கட்டி இழுத்தா அதுதான் பேராச தந்தவர் யாரு யாரு?
பாடி மறந்த கிளி பாத மறந்ததடி பூமானே.
ஒத்தையடி பாதையிலே நித்தமோடு காணபடி அந்த வழி போகையிலே காலு ரெண்டு ஊனபடி. ஒத்தையடி பாதையிலே நித்தமோடு காணபடி அந்த வழி போகையிலே காலு ரெண்டு ஊனபடி. கனவு முழுத்தா தாயே பகவதி அம்மா, இந்த புள்ளிகளுக்கு நல்லா புத்திய குடும்பம் என்னை போட்டு பாடுபடுத்துது அம்மா. எங்க சாமியை காணோம்? சாமி ஏன் சாமி உட்கார்ந்து? சாமி என்ன வேற ஊர் தெரியுது? சாமி உருமாறிட்டாரா?
இன்னும் நீர் குருளி வாழ்வுதான் உலகில் சதமா மண்ணிலாடும் இளமாதராசயனும் மாயலீலையதும் நிஜமா மண்ணிலாடும் இளமாதராசயனும் மாயலீலையதும் நிஜமா.
மலை நின்ற திருக்குமாரோ வாழ்வருகோ, மலை நின்ற திருக்குமாரோ வாழ்வருகோ, தமிழ் கருத்தருந்த தமிழ் செல்வா முருகா முருகா, மலை நின்ற திருக்குமாரோ வாழ்வர். என்னடா மர்மம் மட்டும் சகலத்தடையா இருக்கு.
மறுபடியும் மறுபடியும்
இந்த பாட்டு வேற பாட்டு.
திருக்குமாரோ
தமிழ் கலை ஏ அநியாயமா மிருதங்க சாப்பிடுறேன் அடிவாங்கி. தமிழ் கலை தமிழ் செல்வா முருகா முருகா மலை நின்ற திருக்குமரா கல்வியா செல்வமா வீரமா, கல்வியா செல்வமா வீரமா,
தந்தையா தெய்வமா.
எடுத்த தானடி
நான் பாடிட்டேன்.
போட்டியில பாடுறேன், போட்டியில பாடுறேன், போட்டியில பாடுறேன் நீங்க.
சரி பாருங்க பாருங்க.
துணைக்காரம்மா நீ தோட்டம் கண்
நன்றி நன்றி, ரொம்ப நன்றி தலைவர். ஐயோ
கற்பகமே
பாட்டும் பாவமும் நானே, பாட்டும் பாவமும் நானே, பாடும் உன்னை நான் பாட வைத்தேனே, பாட்டும் நானே பாவமும் நானே.
அழைத்திருந்து பார்க்கும் மருமகனே
சரவண பவ எனும் திருமந்திரம் அதை நானும் சொல்வேன்.
பரவர காவல் எனக்கு காவல் கசக்குதையா
தாளத்துல சேர்ந்து பாரு.
துடிக்கும் போனா பிடிக்கும்
தாளத்துல தாளத்துல சேர்ந்து பாடியா.
முடிச்சிருக்கேன்.
இசைஞானம் எவக்கடித்த நான் முதலாய் இசைஞானம் எமக்களித்த
நான் முதலாய்
ஏற்றமிகு புகையக்கும்
டைலாமோ டைலாமோ டைலா டைலா டைலாமோ டைலாமோ டைலாமோ.
கண்ணுக்குள் நூறு நிலவா இது ஒரு கனவா, கைகுட்டை காதல் கடிதம் எழுதிய உறவா, தேகம் பெற வேண்டும் தொடவில்லை ஏனோ விடையும் பெற ஐயர் வந்து சொல்லும் இதில் வாழ்க்கை வருமா?
நந்தர நந்தர தான வரும், புதுராக வரும், சந்தன வள்ளிய வாச வரும். நந்தர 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 நந்தர.
சண்முக பிரியனும் தைரியமா இனிய சங்கீதத்தில் எனக்கு நிகராகுமா?
சண்முக பிரியரும் தைரியமா இளைய சங்கீதத்தில் எனக்கு நிகர் ஆகுமா?
நாடகமா நாடகமா
தர்மா வள்ளிதிருமணம் நாடகம்தான்.
அடக்கமுறை நாடகமா எதுவும் அவன் பெயர் அல்லாமல் கூடிடுமா?
சரக்கடி தேடிப்போ நிப்பாட்டியதாலே போட முடியவில்லை.
அம்சத்தனி அமைந்த மன்னவன் நான்.
சிவரஞ்சனி இருக்க நீங்க அம்சத்துல சிவரஞ்சனி ராகம் பாருங்க.
ஹம்சத்தனி அமைந்த மன்னவன் நான்.
அனைத்து
மோகன கானமா விட்டிடுவே.
மனோலயம் இல்லை பாட்டினிலே.
மோகன கானமா விட்டிடுவே.
மனோலயம் இல்லை பாட்டினிலே.
பாகேஸ்வரியோ பரம்பொருளோ
பரமேஸ்வரிதான் கராத
பார்க்கடலில் துயிலும் சாரங்களோ. யார் வந்தாரோ கலாமோதி
இங்கே நான் போனேன்.
காப்பாற்று. யார் வந்தாரோ காப்பாற்று. ராகமுமே போதும் வென்றிடுவேன். அந்த ராகமுமே போதும் வென்றிடுவேன். கௌரி மனோகரி துணையிருப்பார். கல்யாணி மனோகரன் துணையிருப்பார். அந்த கல்யாணி மனோகரன் கை கொடுப்பார்.
குடியிருப்பார்.
கணபதி நன்னாவில் குடியிருப்பார். சத்தியமே நினைக்கும்.
மறுபடியும் புள்ள பக்கம் சொன்னா முடியுமா?
ஒத்துக்கிறாப்ல. அப்புறம் எதுக்கு பாட்டு பண்ண?
ஏங்க இது பாட தெரிஞ்சா நான் வந்து நாரதர் போயிருக்க மாட்டேனா?
என்னண்ணே அப்புறம் எதுக்கு பாடு?
தம்பி விளையாட்டு வேற, கனிமா வைக்கிற வேற, ஒரு மாதிரி ஆயிருமே.
அப்புறம் எதுக்கு பண்ண? என்ன என்ன மாதிரி ஆகும்?
விளையாட்டுக்கு இரு வேற இப்படிலாம் பண்ணக்கூடாது.
புரியல.
அப்ப ஏதோ ஒரு பக்கமாவே அடிக்கிறியா? ஆமா,
இல்ல இல்ல, இது விளையாட்டு, இதுவே விளையாட்டுதான். இது எங்களுக்குள்ள உள்ளது. கோபுரம் கோபுரம் மோரைய பார்த்தா கோபுரம் மாதிரியா இருக்கு.
ஒரு சைடவே அடிக்கிறியா? இந்த பக்கம் ஐயோ,
சரி, அப்ப அந்த பக்கம் திரும்ப, இந்த பக்கமா வாங்க.
இந்த காசை வாங்கி கொண்டா நான் சோத்த திக்கணுமா இல்லை?
அடி பயங்கர அடியோ இன்னைக்கு.
அடியா
நான் அப்படிதான் நினைச்சேன், ஒரு அடி நான் கோபப்படுறேன். மூஞ்ச கட்டுறாங்க. அப்புறம் ஒரு பக்கமே அடிக்கிறீங்க.
அங்கே யாரும் அடிச்சுக்கிறாங்க அவங்க ரெண்டு பேரும்.
வணக்கம்ங்க.
வணக்கம் வணக்கம்.
எதுக்கு அந்த மைக்ல நிக்கிறீங்க?
அது வாஸ்து சாஸ்திரப்படி அங்கே நிக்கணும்.
இல்லையா இருக்கா?
இப்ப வாஸ்து வந்து இங்கே வந்துருச்சு.
அதனால வந்து இந்த பக்கமா நிக்கிறோம்.
இந்த போட்டி பாட்டில் வின் பண்ண உனக்கு நூற்றம்பது ரூபா அன்பளிப்பு. இந்தா
அது சாப்பாடு கொடுத்த காசு இல்லை. அது
அதே கொடுக்குறீங்க.
எனக்கு அடி வாங்குறதுக்கு இந்த காசை கொடுத்து காலையில மஞ்சப்பொடியும் குளுக்கோஸ் பவுடர் வாங்க கொடுத்ததுக்கு நன்றி.
வரும்போதே வண்டியில வண்டி ஏறின உடனே முதல்ல கவிராஜப்பாக்கு போன் அடிச்சு சொன்ன வார்த்தை என்னன்னா, நாடகத்துக்கெல்லாம் போயிட்டு வந்துடுறேன், நாளைக்கு மஞ்சப்பொடி மட்டும் வாங்கி வச்சுக்கோங்க.
ஒரு கொஞ்சம் உப்பு கொஞ்சம் வாங்கிக்க.
யாருக்கு சொன்னேன்?
கவிராஜ பாட்டு தான் சொன்னேன்.
ஏன் என்னன்னு?
அப்பவே கேட்டேன், ஏன் உங்களுக்கு இதை விட இதை விட நல்ல பாட்டியா இல்லைன்னு கேட்டேன்.
சரி, அதெல்லாம் இருக்கு. இது என்ன யாருக்கு?
தற்பாதுகாப்பு எனக்கு தான்.
ஏன் என்ன பண்ண போற அதை வச்சு?
இதை வச்சு யாரும் அடிக்க வந்தாங்கனாக்க நான் பேசாம வச்சுக்கிட்டு வேடிக்கை பார்ப்பேன்.
நாராயணன் ஒப்படம் முதல வந்து உபசரி துணை வீசி உப்புழா கூழ் வார்த்தால் உண்பதே அமிர்தமாகும். முப்பழவோடு வாரான முகம் கிடை திருவாராயின் கப்பிய பசியோடு கடும் பசியாகும் தானே. நான் தான் வரவேற்பு.
பாலும் தெரியும் பாகும் பரப்பும் இவையான குழந்தைக்கு நான் தருவேன். கோலம் தெரியுமா?
எங்க போயிட்டு வந்திய?
கவிச்சக்கரவர்த்தி கம்பன் மறைந்த கருதுபட்டி ஊர்ல நாட்டு கோட்டையில போய் விபூதி பூசிட்டு வந்திருக்கிறேன்.
பாப்பா கம்மன மாதிரி கேள்வி பேச போறீங்க.
ஆமா, அவர்கிட்ட விபூதி பூசிட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு வேலை செய்யும்.
பாப்பமா அல்லல் மல்வடிப்போம் மண்ணை மகிற்று பிறந்த சொல்லிப்போம் முக அதிகரமோ நல்ல கோமதிக்கு மாமரனை கோபுரத்தில் விட்டு இருக்கும் செல்வ கணபதியை கைதொழுந்த கண்ணபி
ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்திரன் வெட்டடி நந்தி மருந்தனை யானை கொழுந்தனை புந்திர் வைத்தனை போற்றுகின்றோம்.
விகட சக்கர சமூகம் ஏந்திரான் சகல சக்கர தாமரையாக நகர சக்கர உண்மணி அவர் விகட சக்கர மெய்ப்பதம் போற்றுவோமாரே.
வாக்குண்டா ராவணா மாமரா நோக்குண்டா மேல் நோக்காது போக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கை யார் பார்த்த தப்பாம சாரோடு நமக்கு.
அழுத்திலே சொல்லும் செல்லத்திலே எழுத்திலே ஞானம் எழுத்திலே கழுத்திலே விகேஸ்வரன் இதை கண்டு பரணி வாழை பண்ணினாரு.
உள்ளம் பெருகோவில் ஊடொரு பாறையும் வல்லர் பல் வாய்கோர வாசல் தெல்லத்தெரு ஜீவனி சிவலிங்கம் கள்ளப்புழைத்து காலமணி விளக்கே.
காயமேது பொய்யடா வரும் காற்றடைத்த பொய்யடா மாயவனார் விஜயவன் செய்த மண்பாண்ட ஓடடான்னாரே.
காவிக்கரவனும் கல்விக்கழகு மரமானம் கோவிலுக்கழகு கோபுர வயலுக்கழகு செல்லல் நாவிற்கழகு சொல்ல என்று பெரியவர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள்.
உண்மையா உண்மையாவே பேசுற, இப்ப நல்லா பேசுறியா?
கவிச்சக்கரவர்த்தி கம்பன் விகுதி பூசுறது வேலை செய்யுது.
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாய் வாழ்க ஆகம வாழ்கின்ற அன்னி பந்தால் வாழ்க.
காரகார காரகார காவலி காவலன் போற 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 என்று புண்ணியன் மாற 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 மாமியார ஏறவே சார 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 சரக்கு போட்டு போகவே.
ஏ மாற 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 மாமியார் ஏறவா முகரே பாரு, முகரே அறிவட்டம். என்னையா பேசுற? என்ன கம்பன் விபூதி பேசுனதா?
இல்ல இப்ப கம்பர் விபூதி வேலை செய்கிற.
என்ன பேசுற?
இப்ப எங்க அப்பாட்ட விபூதி வேலை செய்யறேன்.
வேகம் எடுத்த அந்த வெந்தடி வெல்க, பிறப்பருக்கு வெஞ்சகந்தை பெய்கள் வெல்க, புறந்தார்க்கு செய்வந்தன் பூங்கடல்கள் வெல்க, கரம் பூவார் உண்மைகளும் பொன்கடல்கள் வெல்க, சிரம்பூவார் ஓங்கி விற்கும் சீரோன்கள் வெல்க அப்படின்னு பண்ணாரு.
ஏன் உச்சி மண்டியில துறந்து ஒன்னா நான் பாக்கல இருக்குது, ஒண்ணு கிடைக்குமா சொல்லுது.
என்னது என்னது எது கவி?
கவி இது கவி.
என்னது
ஏன் உச்சி மண்டையில சுருங்குது, ஒன்னா நான் பாக்கல கிருங்குது, ஒண்ணு கிடைக்குமா சொருங்குது.
இப்படியா இருக்கு கவி?
இருக்கு இருக்கு, நான் படிச்சிருக்கேன்.
தில்லையில் முல்லையில் இல்லையில் ஆடிய வாழ்வதில்லை சொல்லபோக்கும் தமிழ் பாடி வரும் தொல்லை விடைபோக்கு மாடை பண்ணினாரு.
அண்ணன் காக்கா கொண்ட காரு ரெண்டக்கா ரெண்டக்கா ரெண்டக்கா.
ஏய், என்னை பார்த்தா எப்படி தெரியுது?
கவி கவி கவிதா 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 கவிதான் கவிதா.
எது கவி? இதா கவிதை? கவிதாவா? கவிதானா? இதா கவியா?
உங்களுக்கு தெரியல எனக்கு கவி, நான் கடுமையா பேசுவேன்.
வெங்காயம் சுக்காரர் வெந்தைய தொலாவதான இங்கா சுமந்திருப்பார் கலக்கை மங்காத சரியத்தை தண்ணீர் தேட பெருங்காய வரகத்து செட்டியார் என்பாரு.
வெங்காயம் வெட்டி போட்டு சுக்கா ஒரு சாப்பிடலாம். வெங்காயம் வெட்டி போட்டு சுக்கா ஒரு சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும்.
கதிர்வரி சொன்னால் வாடை கார்குளம் கண்டு சென்று கொதிரை கடலைக்கும் கொள்கோர படுகத்தி மதியத்தன படுத்தவர்கள் ஆற்று முகத்தை பார மிக மிக படுத்த கிவார மாட்டார்கள்.
அறுபது வயசே கொடுவா பாருங்க, ஆறு முகம் கையை வச்சா தூள்.
குக்களை பிடித்து நாவி கொண்டு வைத்து வைத்து மிக்கதொரு மஞ்சள் வசை மிகப்படம் செய்தால் அந்த கூட வேற நாம அதில் ஒன்று கொண்டாம உக்களை உக்களை குழந்தை பறியதாமோன்னா
துப்பாக்கி துப்பாக்கி ஏ துப்பாக்கி ஓ துப்பாக்கி தூவு மலை.
என்னையாது அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவர் முதற்சை உலகுங்கிற.
கவி. கற்க கத்தர கற்ற பேருக்க கட்டத்த வாத்தியாரை கல்லால் அடிக்க.
ஏய், கற்றதனாலாய வேலன்கள் வாழறிவு நற்றார் தொழாரறிவு என்று பாடினாரு.
தொட்டியத்தில் வரக்கேறி மாதருக்கு தொப்புளுகிற பெருங்கணி என்றார்.
என்னது
ஆராய வேண்டாம்.
என்னையா சொன்ன?
தொட்டியத்தில் வரக்கேறி மாதருக்கு தொப்புளுகிற பெருங்கணி, அதில் விழுந்து மீண்டது கிடையாது.
சண்டாளம். மலர் மிசை ஏகிறான் மாணவி சேர்ந்த நிலமிசை நீடு வாழ்வாருங்கிற.
நாலு காரு, ரெண்டு பஸ், இருபத்தஞ்சு ஏக்கர் வயல், எல்லாம் அதுலதான்
சரி, உனக்கா இப்படி போன ஆள் மாதிரி தெரியலையே, ஆனா புரிஞ்சுக்கிட்டு வந்த ஆள் மாதிரிலாம் இருக்கு.
எல்லாம் போச்சு. அப்புறம் நான் அந்த மாதிரி புடுங்கினதே கிடையாது.
கொடுத்ததும் இல்ல, இது தெரியும் எனக்கு.
கொடுத்து கொடுப்பேன், கிழிச்சிட்டு தான் கிழிக்கிறது தான் கொடுத்தேன்.
கிழிச்ச சந்திரன் இல்லாத நாவர்கள் பொய்ய மந்திரிகள் இல்லாத மதங்கள் இல்லா சேனை சுந்தர புலவர் இல்லாத சபை சுதர்கள் வாழ்வு தன்னைகள் வினை தனமெல்லாம் அங்கே போடாம.
யாகா வரைய நான் கோர்க்க நீ கோர்க்க நீ கோர்க்க நான் கோர்க்க சொல்லி இழுக்கப்பட்டேன்.
டேய், இது என்னடா இது?
கவி திருக்குறள்.
எதிராகவி யாகவராயினும் நாகக்க காவாக்க சோகாப்பர் சொல்லி இழுக்கப்பட்டுகிறதா பொருள்
யாகா வரைய நான் கோர்க்க நீ கோர்க்க நான் கோர்க்க நீ கோர்க்க, அப்படிதான் இருக்கணும்.
கோர்க்கிறியா? அகழ்வாரை தாங்கும் இளம்போத்தமை இகழ்வார் பொருத்தல் தலைங்கிறார் வள்ளுவர். இருக்கட்டும்,
உங்களுடைய பேச்சு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
பேசுங்க.
ஆனா இவ்வளவு பேச தெரிஞ்ச உங்களுக்கு இதை யார்கிட்ட பேசணும் தெரியலையே.
என்னடா கம்பனிட்ட போனேன், அங்கே கருது கருதுப்பட்டியில கருதுப்பட்டியா கருது வேலை
கருதுப்பட்டி
கருதுப்பட்டிக்கு போனேன், கம்பர் விபூதி எடுத்து பூசினேன். பூசினதுனால நான் அப்படிதான் அடி நிறைய வாங்கி
கம்பருக்கு தெரியும். ஆமா,
பாவமா வேற இருக்கு. சரி போ.
வீட்டுக்கு போனா என் பொண்டாட்டி என்ன கேட்பீங்க?
ஆமா, வேலையா இருந்ததுக்கு விளக்கமா தேடி வாங்கினேன்னு சொல்ல வேண்டியானே.
அந்த அந்த தம்பி அந்த அந்த சந்தேகம் அந்த பிள்ளைக்கு ரொம்ப நாளா. சாமி யாரு?
யாருக்கு நான் பேசியா? கை பேசியா?
ஏன் இல்ல கம்பர் வந்து என்கிட்ட வந்து இப்ப வீடியோ அழிச்சிட்டு போயிட்டேன்.
பேசுற நீ பேசு. ஏ இப்ப நீ இப்ப நீ பேசுற பாட்டு பாடினா பாட்டு பாடுற.
ஐயா கம்பர் வீடியோ ஐயா
ஏன்டா டேய் பேசுனா பேசுற, பேசு இப்ப பேசு.
ஐயா அவ்வளவு பெரிய மனுஷன் கம்பர், அவர் பேரை நான் கெடுக்க நான் விரும்பல.
நீ பேசியா? இப்ப நீ பேசுறேன்னு சொல்லுங்க. வா பேசு, இங்க வா பேசு.
ஐயா நான் பேசுறேன், நான் மௌனம் இருந்தா ஆமா
அட பேசுறேன். மௌன மௌனம் வரதா எப்படி?
என் மாமியா மாசமா இருக்கு, நல்லபடியா புள்ள வைக்கிற போய் புள்ள வைக்கிற மௌனம் இருந்தா.
மாமியா மாசமா இருக்கா? அட சண்டாளா, இல்ல மாமியா மாசமா இருக்கு இப்ப.
ஆமா சின்ன மாமியா.
சரி சரி இருக்கட்டும், நான் போயிட்டு வா, எனக்கு வேலை இருக்கு. மாதிரி வெட்டி போயிரு.
சாமி உங்க பேர் என்ன சொல்லிட்டு போங்க சாமி, சொல்லுங்க நீங்க.
அதெல்லாம் சொல்ல முடியாது, சொல்ல முடியாது, போடா,
ஐயா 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 என் தங்கச்சி வந்து கேட்டா சொல்லணும் சாமி.
சொல்ல முடியாது.
ஐயா யார் நீங்க?
எங்க அப்பா பிள்ளை.
உங்க அப்பாவுக்கு புள்ளதான். அப்புறம் நான் மருமையான சொன்னி.
வேற வச்ச பேர் வாயில.
உங்க பேரு எதுல வச்சாங்க? வாயில வச்சுட்டாங்களா?
பேர் வாயில தான் அப்பா.
உங்க வாயில வச்சுட்டாங்களா?
சரி உனக்கு எப்படி வச்சாங்க? வேற பக்கம்
எனக்கு தெரியல, எனக்கு காதுல சொன்னாங்க.
பேர் இங்க வைப்பாங்க.
பேரு வாயில இருந்து காதுல சொன்னாங்க.
சொன்னதுக்கு காதுல வைக்கிறது, வைக்கிறது காதுலையா?
என் காது ஓட்டைகளை சொன்னாங்க, இதுல வச்சாங்க. ஆ என் காது அதான் கொஞ்சம் அகலமா இருக்கும்.
எங்க பாப்போம்?
சாமி பேரு ஐயா இதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல முடிஞ்சு வச்சுங்க ஐயா.
அதெல்லாம் சொன்னே. என்ன சரி எனக்கு எனக்கு இருக்கட்டும், எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன
ஒரு பாட்டு கவி பேசுற ரெண்டு இடையில ஒண்ணு பேசுனீங்கல்ல, அண்ணன் காக்கா கொண்டக்காரி ரெண்ட கரண்ட கவலை, அது என்ன இன்னொன்னு நம்ம சொன்னீங்க?
என்ன பேசணும்? யாருக்கு தெரியும் அதை பத்தி?
அருவா மிச ஆறு முகம் தான் கையை வச்சா, இது என்னது இது?
கொடுவா பாருங்க தூளு. நீங்க இதை பூதி விடுவீங்க, நான் சொல்ல மாட்டேன், நான் சொல்லவே மாட்டேன்.
இல்ல நீ சொல்லு, நீ சொல்லித்தான் ஆகணும்.
அது என்னன்னு தெரியலங்க, வாய் குளறிட்டேன்.
என்னன்னு தெரியாம எதுக்கு இப்ப நீ சொல்றியா அடிக்கவா?
ஐயா உங்க பேரு சொல்லுங்க, உங்க பேரை சொல்லுங்க.
சொல்றியா அடிக்கவா?
நீங்க நீங்க யாரு சொன்னாங்க?
நீ சொல்லு. நீ இதுக்கு என்ன விளக்கம் சொல்ற எனக்கு?
ஐயா
அண்ணன் காக்கா கொண்டக்காரி போட வேணாம். இந்த இன்னொன்னு ஏன் சொல்லி சொல்லு நீ.
ஐயா நான் டம்மி பீச்சு சாமி. ஏங்க ஐயா உன் சாமி எங்கே சாமி?
ஏ அருவா மீச கொள்ளு
அதை தொட்டு கும்பிடுற ஐயா, நீ அதை கெடுத்து விடுவையா, விடுங்க ஐயா.
எடுக்க மாட்டேன்.
அதுக்குன்னு ஆள் எனக்கு இருக்கா ஐயா? இவங்க இவங்களை வச்சு நான் பாத்துக்கிறேன் ஐயா.
மதுமினே ரஞ்சித்து மதுமினே இவங்க எல்லாம் இவங்க தான், அவங்க தான் உனக்கு கம்பெனி. எனக்கு தெரியும் உன் கம்பெனி அவங்க தான். அவங்க யாரு? ரஞ்சித் பையன் மதுமினே.
நீங்க பெரிய லிஸ்ட், நீங்க எல்லாம் பெரிய லிஸ்ட்ல போறீங்க.
நான் பெரிய லிஸ்டா? யாருனானா ஏண்டா டேய், நானு நீயும் ஒரே சமயத்துல வந்தால் அப்புறம் என்ன நான் பெரிய லிஸ்ட்?
சாமி உங்க பேர்?
அது இருக்கட்டும். ஏன் நீ எனக்கு அப்புறம் தான் வந்தியா பப்புனா நடிக்க?
ஆனா ஏங்க
இல்ல அப்புறம் இந்த முதல்ல விளக்கு சொல்லு.
என்ன
அருவா மீச கொடுவா பார்வை ஆறுமுகம் தான் கையை வச்சான் தூளுக்கு சொல்லலைன்னா அப்புறம் இன்னொரு இடத்துல நீ சொல்லும் போது நான் உன்னை தூக்கி போட்டு மிதிப்பேன்.
நான் சொல்லவே மாட்டேன். நீங்க அப்ப பாத்துக்கிடுவாங்க, நான் சொல்லவே மாட்டேன்.
இல்ல நீ சொல்லித்தான் ஆகணும்.
ஆ
ஓ அப்ப அவங்க தான் சொல்லுவியா?
அது வந்து அதை வெயிட்டா ஆக்கி விட மாட்டேங்கிறீங்க.
சரி நீ வெயிட், நீ சொல்லு, நீ சொல்லு.
நீங்க நான் விட மாட்டேன் ஐயா, நான் வார்த்தையே விடல.
இல்ல நீ சொல்லு. அது சத்தியமா சத்தியமா தடுக்க மாட்டியா?
உங்க பேரை சொல்லுங்க நீங்க. கைலாசநாதர் பேர சத்தியமா சாமி பேரை சார் சொல்லுங்க, அப்பதான் நான் விளக்கம் சொல்லுவேன்.
சத்தியமா தடுக்க மாட்டேன். கைலாசநாதர் சாமி யார் மேல சத்தியம் பண்ணா அங்க சரியா இருக்குன்னு தெரிஞ்சு கேட்கறான் பாருங்க.
இல்ல உண்மையாவே கெடுக்க மாட்டேன் நீ சொல்லியா?
ஐயா வெளியே பதக்குங்க.
அப்ப நீ சொல்றா சொல்றா.
பேரை சொல்லுங்க ஐயா, தெரியாம சொல்லிட்டு.
அப்ப
ஐயா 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 முடிய பிடிக்காத, முடிய பிடிக்காதீங்க, முடிய பிடிக்காதீங்க, பிடிக்காதீங்க ஐயா, ஐயா பிடிக்காதீங்க.
அப்ப சொல்லு சொல்றா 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 சொல்றியா? அப்ப என்ன? சரி சொல்லப்ப, நான் சும்மா பிடிச்சிருக்கேன், நீ தான் இருக்கிறவா?
நீங்க குட்டையை விடுங்க முதல்ல.
எடுத்துட
மண்டை விடுங்க ஐயா, கொண்டை விடுங்க ஐயா.
சொல்லுவா சொல்றானா?
ஆனா தெரியாதுங்க, அதுக்கு
என்ன தெரியாது? பொய் சொல்றான். நிறைய மலையில சொல்லுவேன், உண்மையாவே சொல்லுவான். அன்னைக்கு என்னமோ சொல்ல மாட்டேங்கிறேன். ஆஹ் நூத்தி பத்து பேசுவேன் நல்ல சொன்னானா இல்லையா? சொல்றியா? இப்ப என்னடா அண்ணா அந்த கம்ப கொடுங்க, அந்த கட்டை
மறந்துச்சு. யாரு நீங்க? அடி அடிவாய் கூட சாப்பிடுறீங்க, ஆனா அதை சொல்ல மாட்டேங்க
மரியாதையா சொல்லிடு.
ஐயா. எனக்கு தெரியாது ஐயா.
நீ சொல்லித்தாண்டா ஆகணும்.
ஐயா, அந்த நாடகத்துக்கு தெரியாம வந்துட்டு
சொல்றா
அப்பவே நான் வண்டியில வண்டியில வந்து அவன் பப்புனு ஓடுறான்னு சொல்லி கேட்டாங்க.
சொல்றா
எல்லாம் அடியாக்காரன் கூட வருது. நாடகத்தை ஒரே ரவுடிக்கிறான்னு தெரியும் ஐயா.
சொல்றியா? இப்ப என்னடா சொல்ற? சொல்லு
இமீடியட்டா பழனி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன் வைக்கிறேன் சார்.
சொல்றா. கேட்கறேன், இவ்வளவு நேரம் கேட்கறேன்ல, ஏன் சொல்ல மாட்டேன்?
அக்யூஸ்ட் பூரா இங்கே வந்திருக்காரு. சொல்ல மாட்டேன் போங்க, நீங்க தெரியாது எங்கே சொல்லணும்.
சொல்ல மாட்டேன். அந்த அருவா மீச கொடுவா பார்வை ஆறு மாசம் சொல்ல முடியாதா?
எங்கே ஐயா? உங்க பேரை மட்டும் சொன்னீங்கன்னா நான் வந்த வேலையை முடிச்சிருவேன்.
சொல்ல முடியாது.
சொல்லணும் விடுங்க போங்க.
ஓ என்ன இப்ப நான் கேட்கறதுக்கு இவன் பதில் சொல்ல முடியாதா?
எனக்கு என்ன
நீ கேட்கறதுக்கு நான் என்ன சொல்லணும்? என்ன சொல்ல முடியாது?
சொல்ல முடியாது போங்க, சொல்ல முடியாதுன்னா போங்க, சொல்ல முடியாதுன்னா போங்க.
என்ன சவுடால் பேசுறேன்? என்ன சவுடால் பேசுறேன்?
சாமி உங்களை உச்சரிக்கிறேன், எச்சரிக்கிறேன்
என்ன பண்ற? சரி வா சொல்லு. அதுக்கு முதல்ல எனக்கு விளக்கத்தை சொல்லு.
ஐயா. எனக்கு தெரியாம அதை தெரியாம நான் சொல்லிட்டேன்.
அருவா வீச கொடுவா பார்வை ஆறு தூள் அப்படின்னா என்ன?
அதான் நான் தெரியாம நீங்க பேசுற கவிக்கு நான் ஒரு கவி பேசுறேன் ஐயா. அவனதான் ஏய் முடிக்க சொன்னா சொல்லவே மாட்டேன்.
விளக்கம் சொல்லு. நீ விளக்கம் சொல்லியா? ஏன் சொல்ல மாட்டேன்?
எனக்கு தெரியும் எங்கே சொல்லணும்னு.
இந்த ஓடுகிற வண்டியோட பாட்டு மறந்து கோயில சொன்னால அது மாதிரி என்னைய சந்திக்கும் போது இந்த இந்த கவிக்கு இந்த கவிக்கு விளக்கம் சொல்ல மாட்டேன்.
நான் சொல்லவே மாட்டேன்
சரி, அண்ணங்காக கொண்ட கிடைக்காது சொல்லு.
ஐயா. ஐயா அண்டே காக்கா கொண்டாக்காரன் கொண்டு போய் அங்கிட்டு ஏய் நான் கொண்டு கொண்டு கிடைச்சேன்.
சொல்லுன்னு நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன்.
சத்தியமா நீங்க கொலை கேஸ்ல உள்ள போயிருவீங்க.
சத்தியமா கெடுக்க மாட்டேன்.
நான் கரண்ட்டை கடிச்சிருவேன்.
உன் மேல சத்தியமா
கடிச்சு திட்டுவேன். உங்கள்கிட்ட அடிவாங்கி சாப்பிட.
ஏன் ஒரு ஏன் ஒரு விளக்கம் கேட்டா சொல்ல மாட்டேங்கிற என்னையா?
ஐயா அதெல்லாம் சொல்லக்கூடாது.
ஏன் சொல்லக்கூடாது?
பரம ரகசியம், பரம ரகசியம்.
ஏ சொல்லியா அண்ணே சொல்லுனா அவனுக்கு காசு கொடுக்காதீங்க.
ஊதியா போய் பண்ணிட்டு பேர் சொல்லுங்க.
காலையில பண்ண மாட்டேன்டா.
அது நீங்க உங்க பேர் சொல்லுங்க சாமி.
நீ தான் போய் சொல்லிட்டு இருக்க.
சொல்லுங்க நீங்க பேர்.
சொல்ல மாட்டியா?
என் இடத்துக்கு வந்திருக்கீங்க, பேர் தர மாட்டேங்கிறீங்க.
இடம் உங்க இடம் எது? உங்க இடம் இடத்துக்கு பேர் என்ன?
ஆமா, இதே என் இடம் தான். வேலிமலைச்சாரம்.
வேலிமலை சாரம்னா என்ன பொருள்?
யாகம் தவம் முனிவர்கள்.
யாகம் யார் செய்வா? முனிவர்கள் யாகம் செய்யக்கூடிய இடத்துக்கு ஒரு முனிவன் நான் வந்திருக்கேன்.
ஆமா, நாங்க வேலிமலை சாரல் கீழ்ப்பகுதி விவசாயம் பண்ணிட்டு விவசாயம் கருந்தடி செஞ்சரி
உங்களுக்கு இங்க என்ன என்ன பண்றீங்க? என்ன விவசாயம்? விவசாயம்னா நீங்க விவசாயியா?
அவங்க.
நஞ்சை புஞ்சைன்னு ரெண்டு வகை நிலம் இருக்கு தெரியுமா?
ஆமா தெரியுமே தெரியுமே.
தெரியுமா? நஞ்சை என்ன?
நஞ்சேனா நஞ்ச, புஞ்சேனா புஞ்ச.
இல்லையா? நஞ்சை நிலம் புஞ்சை நிலம் பிரிச்சாங்கல்ல, எதுக்காக பிரிச்சாங்க அப்படி?
ஆமா, நானா இச்சை நஞ்சை, பூனா இச்சை புஞ்சை.
டேய், நஞ்சை நிலத்தை பிரிக்க சொல்லல வார்த்தைய. நஞ்சை இந்த நிலம் நஞ்சை, இந்த நிலம் புஞ்சைன்னு சொல்றதுக்கு என்ன காரணம் கேக்குறேன்.
ஓ அப்படி கேக்குறீங்களா? நஞ்சைக்கு தருமா நஞ்சை, புஞ்சைக்கு தருமா புஞ்சை.
ஏய், நஞ்சை நிலம் என்ன நிலம் உள்ளது?
புஞ்சை வாரியா மாரியா புஞ்சா நான் பாத்துட்டு இருக்கிறேன்.
என்னது?
என்னைக்கு மாத்தி சொல்லிவிட போறேன் நானு.
ஆ
எனக்கு இப்பதான் கிளம்புது.
போயா.
கூப்பிடி அடுத்தாரு.
அம்மா காதலே வாமா, அம்மா காதலே வாமா.
ஏப்பா அவர் போயிட்டாரு. இப்ப சொல்ற அருவா மிச கூட ஒரு விளக்கு தெரியும் சொல்றா.
இல்ல நான் சொல்ல மாட்டேன். அத சொல்லுங்க. ஒரு ஊர்ல ஒரு ஊர்ல அடிக்க வந்துட்டாங்க ஊர்க்காரங்க.
சொல்றியா? யார் அடிக்க வந்தது? அது பரவாயில்லைங்க, நம்ம ஊர்ல அடிக்க மாட்டாங்க.
ஏன் அதுக்கு நீங்க அடிக்கிறீங்களா?
இல்ல இல்ல அடிக்க மாட்டாங்க, கட் கட்டுப்பட்டு வைக்க சொல்லுவோம்.
வா வாமா காதலி. அண்ணா நடந்து அத்து வெள்ள போல எடுத்தேன்.
காதோடுதான் நான் பாடுவேன், மனதோடுதான் நான் பேசுவேன், வெளியோடுதான் விளையாடுவேன், அவர் மடி மீதுதான் கண்மூடுவேன், காதோடுதான் நான் பாடுவேன், மனதோடுதான் நான் பேசுவேன், வெளியோடுதான் விளையாடுவேன், அவர் மடி மீதுதான் கண்மூடுவேன், காதோடுதான் நான் பாடுவேன். நான் அறிந்தாலும் அது கூட நீ சொல்லித்தான்.
தன்னந்தனியாக என் காதலுக்கு சங்கு ஊதிருச்சு. சாமி வந்திருக்கு.
நாரத மகரிஷி வாருங்கள் சுவாமி, வந்து நல்லாசி தாருங்கள்.
மகரிஷி அதை தாண்டி வர
நாரத மகரிஷியை நடனமங்கையாகிய நான் ஸ்ரீலஸ்ரீ டி டி சங்கரா சுவாமிகள் எழுதிய திருப்பாடல்.
எங்க தங்கராஜ சாமியா?
ஊ சொல்றியா சாமி, ஊ சொல்றியா, ஊ சொல்றியா சாமி, ஊ சொல்றியா? ஐயா சாமி, ஐயா சாமி, என்கிட்ட வாணி. ஐயா சாமி, நாரதர் சாமி, என்கிட்ட வாணி, வந்துட்டு போனி. இது குளிர், துடிக்குது தண்ணீர்.
அண்ணனை பார்த்தையே அப்ப
சாமியாரே வா, நெஞ்ச பூடி ஓ குஞ்சக்கடி. சாமியாரே வா, நெஞ்ச பூடி ஓ குஞ்சக்கடி, ஓ இஷ்டப்படி என்ன கட்டி பூடி.
அவங்க இஷ்டப்படி கட்டி பிடிக்காங்க.
ஒன்னே சொன்ன சாமியார சொன்ன.
அவர் கட்டி பிடிக்க மாட்டாரு. அவர்கிட்ட ஏவி விட்டாரு.
ஆடிப்பாடி வரவேற்பது குலப்பண்பு.
நன்றாக இருந்ததா சுவாமி?
குலப்பண்பிலே சிறிது முறையில்லாது வந்தவரை சிறப்பான முறையிலே ஒரு வரவேற்பு.
இவனிடமிருந்து எனக்கு விடுதலை தர வேண்டும்.
ஏன் அவன் அவன் உன்னை என்ன பண்ண?
பாத்தீங்களா எப்படி செஞ்சானு? என்னடா பண்ற?
ஏய் என்ன பண்ற?
மூக்கையா.
முகத்தை.